السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல பண்புகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் வெகு விரைவில் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் பலன் தரக்கூடிய மக்களாக ஆக்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவனுடைய லிகாவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அருமையான மோமின்களை, வலைதளத்தில் படித்த ஒரு செய்தி, அமெரிக்காவில் ஒரு சிறுவன் கடையில் வேலை பார்த்து கொண்டிருக்கிறான். அவனுக்கு வேலை என்ன அப்படின்னா, டோர் டெலிவரி டோர் டெலிவரி செய்யக்கூடிய, கடையில் தரக்கூடிய பொருட்களை யார் யார் வீட்டுக்கு கொண்டு சேர்க்க வேண்டுமோ அதை சேர்க்க வேண்டிய பணி அவனுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. ஒரு நாள் அவன் மிகவும் கஷ்டப்பட்ட குடும்பத்தை சார்ந்தவன். அப்படி வந்து வீடுகளுக்கு டோர் டெலிவரி செய்கிற பொழுது கடுமையான பசி ஏற்பட்டிருக்கிறது. யாரிடத்தில் எப்படி கேட்பது என்றே தெரியாமல் அவன் விழி பிதுப்பிக் கொண்டிருக்கிறான். ஒரு வீட்டிற்கு பொருளை கொடுக்க சென்றவன் கடுமையான பசி, பசி என்று எப்படி கேட்பது, வேண்டுமென்றால் இப்படி கேட்கலாம் என்று கொஞ்சம் சுடுதண்ணீர் இருந்தால் கொடுத்தால் நன்றாக இருக்குமே என்று சொல்லி அந்த சிறுவன் கேட்கிறான். அந்த வீட்டு பெண்மணி சிறுவனின் முகத்தை பார்க்கிறார். பார்த்தால் பையன் மிகவும் கடுமையான பசியில் இருப்பான் போல் தெரிகிறது என்று சொல்லி சூடான பாலை கொண்டு வந்து ஒரு பாத்திரத்தில் கொடுக்கிறார். இவனுக்கோ அகம் அகமெல்லாம் மகிழ்ச்சி. நாம் சுடுதண்ணி தான் கேட்டோம், எப்படி உணவு கேட்பதென்றே தெரியவில்லை, நமக்கு பால் கிடைத்திருக்கிறது என்று சொல்லி வயிறு நிரம்ப குடித்து விட்டு அவன் நன்றி செலுத்தி விட்டு சென்று விட்டான். காலம் கடந்தது, காலம் கடந்தது. பால் கொடுத்த அந்த பெண்மணிக்கு ஒரு நாள் உடலில் வியாதி ஏற்பட்டு விட்டது. வியாதி ஏற்பட்டது என்று சொன்னால் அவன் மருத்துவமனைக்கு தேடிச் செல்கிறார்கள். சென்றால் எங்குமே அந்த நோயை சரி செய்ய முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். அந்த நேரத்தில் தான் ஒரு ஆஸ்பத்திரி ஒன்று புதிதாக திறக்கப்பட்டிருக்கிறது. இந்த பெண்மணிக்கு என்ன நோயோ அந்த நோய்க்கு அவர்கள் ஸ்பெஷல் அவர்கள் சிறந்த சிகிச்சை தருகிறார்கள் என்பதை விளங்கிக் கொண்டு அந்த ஆஸ்பத்திரிக்கு கொண்டு சேர்க்கிறார்கள். சேர்த்தால் இப்படி அந்த டாக்டர் வந்து பார்க்கிறார். பார்த்தால் இந்த பெண்மணி உடல் நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறார். அவரை பார்த்தால் அவர் கொஞ்சம் சிரமப்பட்டது போன்று தெரிகிறது. அந்த பெண்ணை பற்றி அவர் விசாரிக்கிறார். விசாரித்தால் இந்த ஊர் இந்த இந்த ஊரை சார்ந்த பெண்மணி என்றெல்லாம் தகவல் கிடைத்தவுடன் அந்த பெண்மணிக்கு தன்னால் முடிந்த வரைக்கும் அவர் ட்ரீட்மெண்ட் எடுத்து உடலை நோயை குணப்படுத்தி விடுகிறார். குணப்படுத்திவிட்டு பில்லை கேட்கிற பொழுது அந்த பில் ஒரு நீண்ட ஒரு பில் வருகிறது. அதை படிக்க படிக்க ஆரோக்கியம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைவது போன்று தெரியக்கூடிய அளவிற்கு முகத்தில் ஒரு சோகம் தெரிகிறது. காரணம் என்று சொன்னால் லட்சங்களை தாண்டி பல லட்சங்களுக்கு பக்கத்தில் வந்துவிட்டது. கடைசியில் டோட்டலை பார்க்கிற பொழுது டோட்டல் இவ்வளவு பணம் என்று வந்த பிறகு அதற்கு கீழ் மருத்துவர் எழுதியிருந்தார், நீங்கள் பணம் தர வேண்டியதில்லை, அன்று கொடுத்த ஒரு கப்பு பாலுக்கு இது கடன் சரியாகிவிட்டது என்று சொல்லி அவர் எழுதியிருந்தார் என்கிற தகவலை ஒரு வலைதளத்தில் படைத்திருந்தேன். எதற்கு சொல்வார்கள் என்று சொன்னால், கௌசுல் ஆலம் முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசுல்லா ஷருல் அசீஸ் அவர்கள் சொல்வார்கள், பசித்தவனுக்கு நீங்கள் ஒரு கவலம் உணவு கொடுப்பது என்பது நீங்கள் பல்கலைக்கழகத்தை கட்டி பிள்ளைகள் படிக்க செய்வதை விட, ஏன் இன்னும் சொல்ல போனால் காபாவிற்கு திரைச்சீலை போடுவதற்கு ஒரு ஒருவருக்கு வாய்ப்பு கிடைக்கிறது என்று சொன்னால் அது சாதாரண வாய்ப்பா? அப்படி காபாவிற்கு திரைச்சீலை போடு போட்டு நன்மை கிடைப்பதை விட பசித்தவனுக்கு ஒரு கவலம் உணவு கொடுக்கிறீர்கள் அல்லவா, அதுதான் ஆகச்சிறந்தது என்று சொல்லி கௌசுல் ஆலம் முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசுல்லா ஷருல் அசீஸ் அவர்கள் சொல்லுகிறார்கள். அதைத்தான் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கப்பட்டது, ஐயுல் இஸ்லாமி ஹைருன், இஸ்லாத்தில் சிறந்த செயல் எதுவென்று கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், துத்இமுத் தஆம, பசித்தவனுக்கு நீ உணவு கொடுப்பது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்பதும் நமக்கு ஹதீஸிலே காணப்படுகிறது. ஏன் இன்னும் சொல்ல போனால் பசித்தவர்களுக்கு உணவு கொடுத்ததால் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு குர்ஆனிலே பாராட்டி சொல்கிறான், துத்இமு தஆம அலா ஹுப்பிஹி மிஸ்கீனம் வ யதீமம் வ அசீரா என்று அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு சஹாபாக்களில் செய்த அலி ரலியல்லாஹு அவர்கள் செய்த அந்த கொடுத்த அந்த உணவை பாராட்டி குர்ஆனிலே பேசுகிறான் என்று சொன்னால் பசித்தவனுக்கு உணவு கொடுப்பது என்பது எந்த அளவுக்கு சிறந்தது என்பதை நாம் விளங்க வேண்டும். அதனால்தான் கௌசுல் ஆலம் முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசுல்லா ஷரவுல் அசீஸ் அவர்கள் மறைந்த நாளில் என்ன செய்வார்கள் சொன்னால், கியார்வின் ஷெரீப் என்று சொல்லக்கூடிய பதினோராவது நாளில் பல இடங்களில் பல வீடுகளில் உணவை சமைத்து அதை சொந்த பந்தங்களை அழைத்து ஏழை எளிய மக்களுக்கு அழைத்து அவர்களுக்கு உணவு உணவு கொடுக்கக்கூடிய ஒரு பழக்கம் காலம் காலமாக தொன்று தொட்டு வந்தது. ஆனால் இன்றைக்கு கால சூழ்நிலை மோசமாகிவிட்டது. நமக்கே சமைப்பதற்கு நேரமில்லை என்கிற பொழுது எங்கே பிறருக்கு நாம் சமைத்துக் கொடுக்க போகிறோம் என்கிற அளவிற்கு இன்றைக்கு சூழலுக்கு தள்ளப்பட்டு விட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் தான் காப்பாற்ற வேண்டும். யார்மின் ஷெரீப் என்கிற அந்த ஒரு நிகழ்ச்சி இருக்கிறதை நான் பல இடங்கள் ஓதி பாத்தியாவுக்கு போயிருக்கிறேன். அதில் அவங்கள்ட்ட கேட்கும் பொழுது சொல்லக்கூடிய வார்த்தை என்று சொன்னால், அதுல நாங்க போன வருஷம் பத்து கிலோ அரிசி போட்டோம், இந்த வருஷம் பதினஞ்சு கிலோ போட்டிருக்கிறோம், அடுத்த வருஷம் இருபது கிலோ போடுவோம். இப்படி வருடம் வருடம் அஞ்சு கிலோவோ அல்லது இரண்டு கிலோவோ மூன்று கிலோவோ அரிசி அதிகப்படுத்தி கொண்டே போடுவார்கள் தவிர குறைந்த பாடு இல்லை. இதிலிருந்து என்ன விளங்குகிறது என்று சொன்னால், போன வருஷம் பத்து கிலோ போட்டவங்க இந்த வருஷம் அஞ்சு கிலோ எக்ஸ்ட்ரா போடுறாங்க அப்படின்னா அல்லாஹ் அவங்களுக்கு பரக்கத் செஞ்சிருக்கான்னு தானே அர்த்தம். ஆனா இன்னைக்கு எல்லாம் முற்றிலுமாக துடை தெரியப்பட்டு இன்றைக்கு கியார்வின் ஷெரீப் என்றால் என்னவென்றே தெரியாத அளவிற்கு இன்றைக்கு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் தான் காப்பாற்ற வேண்டும். ஒரு காலம் இருந்தது, பிள்ளைகளுக்கு சமைப்பதற்கு ஒரு நாளைக்கு முன்பாகவே பெண்கள் வீடு தெருக்களில் திண்ணைகள் உட்கார்ந்து பேசிக் கொள்வார்கள். லாத்தா நாளைக்கு என்ன காலையில சமைக்க போறேன்? அந்த லாத்தா சொல்லுவா, நாளைக்கு என் வீட்டுல இடியாப்பம் ஆக்க போறேன். உன் வீட்டுல என்ன செய்ய போற? என் வீட்டுல வட்டலாப்பம் செய்ய போறேன். நீங்க வட்டலாப்பம்லாம் வாயில கேட்கவே முடியல. அந்த அளவுக்கு இன்றைக்கு உணவுகள் எல்லாம் மிக தான் பெற்றெடுத்த பிள்ளைகளுக்கு சமைத்து கொடுப்பதற்கு கூட தாய்மார்களுக்கும் சகோதரர்களுக்கும் சூழ்நிலை நேரம் இல்லாமல் போய்விட்டது. என்ன இது தொழுகையில் வணக்கத்தில் தன் காலங்களை செலுத்திக் கொண்டிருக்கிறார்களா அல்லது நோன்பு பிடித்து படுத்திருக்கிறார்களா என்றால் ஒன்றும் இல்லை. செல்போனை தடவுவதற்கே நேரம் இல்லாமல் இன்றைக்கு காலங்கள் ரொம்ப தேய்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் வருத்தத்தோடு நினைத்து பார்க்க வேண்டும். கௌசுல் ஆலம் முஹியத்தீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தசுல்லாஹு சிர்ரவுல் அசீஸ் அவருடைய நினைவு நாளிலே நாம் நிறைய தான தர்மங்களை செய்ய வேண்டும் என்று சொன்னால், அதுதான் கௌசலம் சொன்னார்கள், நீங்கள் பல்கலைக்கழகத்தை கட்டி படிக்க வைப்பதை விட பசித்தவனுக்கு ஒரு வா ஒரு வாய் உணவு கொடுப்பதை சாலச் சிறந்தது என்று சொல்கிறார்கள் என்று சொன்னால், அந்த அப்படிப்பட்ட நற்காரியங்கள் செய்வதன் மூலியமாக அல்லாஹ் நமக்கு வர இருக்கிற எல்லா வித பலாபுசம் விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பான் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு உணவை தயாரித்து நாமும் உண்டு பிறருக்கு கொடுக்கக்கூடிய நல்ல உள்ளத்தையும் பொருளாதாரத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.